tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குளத்துப்பாளையம் பேரூராட்சியில் அமைந்துள்ள மாவட்ட கூட்டுறவு நூற்பாலை கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னர் மூடப்பட்டது. இந்த நிலையில் அந்த நூற்பாலையை நவீனமயமாக்கி மீண்டும் இயக்க வேண்டும் என பொதுமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு மீண்டும் வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதும் அவர்கள் கோரிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் நூற்பாலை வளாகத்தில் சிட்கோ தொழிற்பேட்டைகளை அமைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது விவசாய நிலங்கள், விதை உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் அரிசி ஆலைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதால் குறுக்குப்பாளையம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கருப்பு பேட்ச் அணிந்து மாவட்ட கூட்டுறவு நூற்பாலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்கள் வீடுகளின் முன்பாக கருப்பு கொடி ஏற்றி திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நாங்கள் இன்று இந்த பகுதியில் 1965இல் தொடங்கி கிட்டத்தட்ட 38 வருட காலமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்த நூற்பாலை வந்து கடந்த 23 வருட காலமாக வந்து சும்மா பராமரிப்பற்ற நிலையில் வந்து நிறுத்தி பூட்டு போட்டு சும்மா எந்த ஒரு இதுவும் பணி நடைபெறாமல் இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நிலமானது சுமார் ஒரு 65 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது. அந்த 65 ஏக்கரையுமே வந்து இப்போ வந்து சிப்காட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி இந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. சிப்காட்டுங்கிறது வந்து பொதுவாக வந்து மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு அந்த பகுதியில் உயிர் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழிற்சாலை. அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கி எல்லாமே முதல் கட்டமாக வந்து இந்த 14வது வார்டு, 9வது வார்டு, 15வது வார்டு, 4வது வார்டு பகுதியில் கருப்பு கொடி எல்லா வீடுகளிலும் கட்டி இந்த சிப்காட் வந்து எங்களுக்கு வேண்டாம்ங்கிற கண்டனத்தை முதன் முறையை நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த சிப்காட் வந்து மக்களை பாதிக்கக்கூடிய சிப்காட் வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாராபுரம் தகுதி தமிழ்நாட்டுக்கே வந்து தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் வந்து தஞ்சாவூர். அதே மாதிரி அந்த நெற்களஞ்சியத்துக்கு வந்து நம்ம விதைகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது தாராபுரம் தான். 150க்கு மேல் உள்ள விதை சுத்திகரிப்பு நிலையம் தாராபுரம் பகுதியிலே உள்ளது. நாங்கள் அந்த நெற்களஞ்சியத்திலிருந்து எடுத்து இங்கு கொண்டு வரும் நெற்களை நாங்கள் வந்து சுத்திகரித்து நம்ம சுத்திகரிப்பு செய்து அந்த விதை நெல்லை அங்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். காரணம் அது முளைப்புத்திறன் பாதிக்கும். அதேபோல் 100க்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இந்த பகுதியில் இயங்கி வருகிறது. அவர்களும் விவசாயியிடமிருந்து நெல்களை கொள்முதல் செய்து அந்த பகுதியில் அந்த அரிசியாக கொடுக்க முடியாத சூழ்நிலை. அந்த அரிசியில் பல மாசு காரணமாக புகை, அழுக்கு போன்றவை படிந்து அந்த உணவை உண்ணும்போது பல வியாதிகளை உற்பத்தியாகும் மனிதர்களுக்கு. அதேபோல் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. அதனால் இந்த பகுதியில் உள்ள 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த பகுதியில் இப்போ மொத்தம் குளத்துப்பாளையம் பேரூராட்சியில் 18 வார்டுகள் உள்ளது. 18 வார்டுகளிலும் 20,000க்கும் மேற்பட்ட மக்கள், ஆண்கள் பெண்கள் வசித்து வருகின்றனர். இந்த அனைத்து மக்களுக்கும் ஒரு பாதிப்பு என்றால் நாங்கள் சும்மா விட மாட்டோம். இது எந்த துறையாக இருந்தாலும் சரி, இது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயமாக இன்று கையில் எடுத்து முதல் கட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவங்கியுள்ளோம். இது தொடருமே. ஆனால் இது எந்த துறையாக இருந்தாலும் இதை இதோடு கைவிட வேண்டும். இந்த சிப்காட் நிறுவனத்தை இங்கே கொண்டு வரும் நிகழ்வை கைவிட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, மேலும் இது தொடருமே ஆனால் அனைத்து 20,000 மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலிருந்து அத்தனை வார்டுகளிலிருந்தும் மக்களை திரட்டி கட்சி பாகுபாடின்றி எந்த இயக்கங்களெல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறதோ அத்தனை இயக்கங்களையும் சேர்த்து இந்த பொதுமக்களுக்காக போராடுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். We. Karthikeyan.